சித்தப்பா, 108 தடவை தூரி ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் ஆட்டத்தை நிறுத்தவே முடியல. எதுக்கு இப்படி நிக்காம ஆடிச்சுன்னு தெரியல. நான் தூரிய விட்டு இறங்க நினைக்கிறேன், ஆனா என்னமோ தெரியல, என்னால இறங்கவே முடியல. வேற ஏதோ தடுத்துச்சு. நான் வேற ஏதோ முறையா இருக்கல போல இருக்கு.
ஆ
அதான் என் மேல ஆத்தா கோச்சிக்கிட்டு இப்படி பண்ணிட்டான்னு நினைக்கிறேன்.
ம்
கௌரி, தூரி ஏன் நிக்காம போச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நாம ஆத்தாவோட புள்ளைங்க, அவ எதுக்கு நம்ம கிட்ட கோச்சுக்க போறா? நீ எதை நினைச்சும் கவலைப்படாத.
ஆமா கௌரி, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனா தூரிய தொடக்கூட முடியல. என்னவோ ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. நீ அதை பத்தியெல்லாம் எதுவும் நினைக்காத. நீ சின்ன பொண்ணு, வேண்டுதலுக்காக நீ விரதம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அதனால சாமி உனக்கு தண்டனை கொடுத்துருச்சுன்னா நீ நினைக்கவே நினைக்காத.
துர்கா கனகான்னு ரெண்டு பேர்ல யாரு துர்கான்னு அடையாளம் காட்ட சொல்லிதான் ஆத்தா கிட்ட வேண்டியிருந்தேன். ஆனா அவ இது வரைக்கும் யாருன்னு அடையாளம் காட்டவே இல்லை.
இவ்வளோ நேரம் எங்க போயிருந்த? என்னென்னவோ நடந்து போச்சு, ஆளே காணோம் நீ.
ஒரு முக்கியமான வேலை சின்னையா, அத போய் முடிச்சிட்டு வரேன்.
ஓ, சாமி கும்பிட போயிருந்தியா?
ஆமா சின்னையா. கௌரிக்கு என்னாச்சு? முகமே சரியில்லை. கௌரி, தூரி ஆடுனியே, உன் வேண்டுதல் பளிச்சிருச்சா? பயங்கர கோவத்துல இருக்கிறா போல. ஆம் சின்னையா, என்னாச்சு?
கார்ல போகும்போது சொல்றேன், போலாம் வா. கௌரி வா போலாம்.
ம், வா.
ம்.